ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு விலை குறைந்த ஒரு பட்ஜெட்டில் ஒரு பன்னிரெண்டு சென்ட் மனை தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு சென்ட் மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் பண்ணை, அதாவது நாகர்கோவிலில் முக்கியமான ஒரு நம்ம சிட்டியில் அமைஞ்ச ஒரு நல்ல ஒரு மையப்பகுதி பால் பண்ணை. இதுக்கு அடுத்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம், இதுக்கு முந்தின ஜங்ஷன் டெரிக் ஜங்ஷன், மத்திய மத்தியாஸ் வார்டு இப்படி சொல்லுவாங்க. இந்த ஏரியாவிலேருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு சப் ரோட்டில், அதாவது சப் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா டாரஸ் போகிற ரோடு, பெரிய ஒரு டாரஸ் போகிற ரோட்டில் பால் பண்ணையிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கபிள் தூரத்தில் இருக்கிற ஒரு அடிப்பொலியான ஒரு தனியான பாதையில் அமைந்த ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த மனையை பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான். அதாவது பால் பண்ணையிலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த பன்னிரெண்டு சென்ட் மனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி வீதியில் ஒரு மேக்ஸிமம் ஒரு இருநூறு அடி இருநூற்றி இருபத்தஞ்சு அடி லெங்க்த்தில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மனையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், தனித்தனியாக வீடுகள் கட்டி வாடகைக்கு விடலாம். அதாவது அப்பார்ட்மெண்ட்டுங்கும் போது உங்களுக்கு வந்து பில்லரில் கட்டும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளானிங்கோட பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வர்றது மாதிரி நம்ம இந்த ஏரியாவில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எடுக்கலாம். அதாவது பழைய வீடுகள் ஒன்று ரெண்டு வீடுகள் இருக்குது. இது நமக்கு தேவையில்லாத வீடுகள், பழைய வீடுகள். ஆனால் இந்த வீட்டில் உள்ள நமக்கு இபி கனெக்ஷன்லாம் இருக்கிறதுனால நமக்கு இங்கே நாளைக்கு நமக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நமக்கு இபி கனெக்ஷன் எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுற்றிலும் பாருங்கள், நல்ல பெரிய பெரிய வீடுகள், அதாவது பெரிய பெரிய குடியிருப்புகள்னால் நல்ல அடிபொலியான ரெசிடென்சி ஏரியா தான் இந்த ஏரியா. அதாவது நமக்கு பால் பண்ணையிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பக்கத்தில் நமக்கு இந்த பக்கம் போகிறது டபிள்யூசிசி, கிறிஸ்துராஜா கோவில், அப்படி எல்லாமே, அதாவது கிறிஸ்துராஜா சர்ச்சு, பக்கத்தில் Holy Cross college, Holy Cross hospital, இப்படி எல்லா அடிப்படை வசதிகளும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒய்ஆர் மஹால், இப்படி எல்லா மண்டபம் அப்படின்னு எல்லாமே எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பக்கத்திலே இருக்குது. இந்த ஏரியாவிலேருந்து உங்களுக்கு கடைக்கு போகிறதுக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸில் நம்ம வந்து ரீச் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடம் தான் இன்றைக்கி நம்ம குறைந்த பட்ஜெட்டில், அதாவது நாகர்கோவில் மையப்பகுதியில் அமைஞ்ச ஒரு சூப்பரான ஒரு பன்னிரெண்டு சென்ட் மனை தான் இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் இவங்க கேட்குறது இருபது லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு சென்ட், மொத்தம் ஒரு சென்ட்டு இருபது லட்சம் கேட்குறாங்க. இதோட முக்கியமான பிரதான சாலையில் ஒரு சென்ட்டுக்கு வந்து கேட்குற அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இதில் இருந்து அந்த ரோடோட டிஸ்டன்ஸ் பார்க்குறோம், இப்போ பார்க்குறீங்க நீங்கள், அந்த ரோடோட எண்டு பார்க்குறோம், இந்த ஆட்டோ போகிற தூரம் பார்க்குறோம். இந்த மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வேணும்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.